விந்தை மிகுந்த உலகை பேராற்றலோடு படைத்த பரமக்குயவனே, இந்த இனிய காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி பாராட்டுகின்றோம். இந்நாளிலே உமது மாட்சியை எண்ணி உம்மை போற்றுகின்றோம். தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமடல் அலகு எட்டு இறை சொற்றொடர் முப்பதில், தாம் முன்குறித்து வைத்தோரை அவர் அழைத்திருக்கிறார், தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையோராக்கியிருக்கிறார், தமக்கு ஏற்புடையானோரை தம் மாட்சியில் பங்கு பெறச் செய்தார் என வாசித்து அறிகின்றோம். காலம் கடந்த கடவுளே, படைப்பின் அரசராக உம் அன்பு திருமகனை ஏற்படுத்தும் நோக்கோடு மீட்பின் திட்டத்தை நீர் வகுத்த போதே அவரின் தாய் மரியா என காலங்களுக்கு முன்பே முன்குறித்து வைத்தீர். அதன் பொருட்டு கிறிஸ்துவின் பாடுகளால் கிடைக்கும் பேறு பலன்களை முன்னமே பயன்படுத்தி அந்த அன்னையை ஜென்ம பாவம் மற்றும் கர்ம பாவ கரைகளிலிருந்து விடுவித்து பாவமின்றி பிறந்த ஒரே மனித பிறவி என்ற பேற்றை அவருக்கு அளித்தீரே. அந்த பேறு பெற்ற அன்னையை எங்களுக்கு கொடையாக தந்தமைக்காக உம்மை நாங்கள் மீண்டும் மீண்டும் போற்றி புகழுகின்றோம். உமக்கு நெஞ்சார நன்றி கூறுகின்றோம். நல்லவரே ஆண்டவரே, எங்கள் மனித சமூகத்தில் இன்று எதுவுமே தப்பில்லை, பாவம் என்ற ஒன்றே கிடையாது, இருக்கும் வரை மனம் போல் வாழ்வோம் என்ற சிந்தனையால் மனிதர்கள் ஆட்கொள்ளப்பட்டு முறையற்ற வாழ்வு வாழ்வதை பார்த்து வருந்துகின்றோம். உங்கள் தந்தை நிறைவுள்ளவராயிருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராயிருங்கள் என்ற உமது அன்பு மகனின் அழைப்பு எங்களின் உள்ளங்களை உழுக்கட்டும். நாங்களும் அந்த அன்னை மரியாளைப் போலவே தூய உள்ளம் கொண்டு புண்ணிய வாழ்வு வாழ அந்த அன்னையின் பரிந்துரையின் வழியாக உம்மை நாங்கள் இறைஞ்சுகின்றோம். தூய தந்தையே, ஆமேன்.